அத்தை, இன்னைக்கு என்ன சமையல்?
காரக்குழம்பு வைக்கலான்னு கத்திரிக்காய் வாங்கிட்டு சொன்னேன். அவ போய் அரை மணி நேரம் ஆச்சு. அடுப்பு வேற அணைஞ்சு அணைஞ்சு எரியுது.
கத்திரிக்காய் வராது, புடலங்காய் வராது. இன்னைக்கு உன் சாப்பாட்டுல மண்ணுதான். பேசாம அடுப்பு அணைச்சிட்டு நீ அதுக்குள்ளே படுத்துக்கோ.
ஏப்பா
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதே. உன் செல்ல பொண்ணு நடுரோட்ல நாலு பொடி பசங்களோட கோலி விளையாண்டுகிட்டு இருக்கா.
நிஜமாவா?
கோப்ரானே, நானே என் கண்ணால பார்த்தேன். வயசுக்கு வந்த பொண்ணு முச்சந்தியில நின்னு கோலி விளையாடுறது. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதே, அவ்வளவு நல்லா இல்ல.
இப்ப அவளை என்ன செய்யப்பா?
அத்தை நில்லு, வெறுங்கையோடு போதும் உன் வீரத்துக்கு அழகல்ல இந்த ஆயுதம். நான் சொல்றேன் தப்பா நினைக்காதே. நல்லா
அப்படி கோலி ஆறா கோலி
சொல்லுங்கடா, எந்த கோலி?
அதோ அந்த பச்சை கோலி.
பச்சையா? அப்புறம் மாத்த கூடாது. பச்சை தானே? பச்சை பச்சை.
ஏய் போட்டிக்கு நானே கலாய்க்காதமே.
ஏய் எங்கடா தாண்ட? நான் நான் பாத்துட்டே இருப்பேன். என்ன வாச்சா கோலி விடுறியா? பல்ல உடைப்பேன்.
சதா விளையாடுமே.
சொல்லுடா, எந்த கோலி?
பச்சை கோலி.
பச்சை தானே? கரெக்டா சொல்லு. பச்சை. இப்ப படிக்க போறேன் பாரு பாரு.
நல்லா பாரு.
எப்படி தெரியும்?
அவன் சொன்னான் என்கிட்ட. போவியா? இனிமே ஆடுவியா? உனக்கு எவ்வளவு போவியாடி? உன்னை என்ன தெரியுமா உன்னை?
நீ கோழி முட்டை விட்டியா?
அடி அடி
பசங்களோட போவியா?
இது பாரு, தொட்டத்துக்கெல்லாம் என்ன தொடப்பத்தாலேயோ கொம்பாலேயோ அடிச்சுக்கிட்டே இருக்கிறல்ல, எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் வீட்டை விட்டே போயிடுறேன்.
என்னடி மிரட்டுற? ஏ ரங்கா, அவளை புடிச்சிட்டாடா போய்.
ரங்கா வராத.
அத்தை ஏதோ கோபத்துல அடிச்சுட்டாங்க, வா வீட்டுக்கு போலாம்.
மூஞ்சி பாரு, நீ தானே கோழி முட்டை விட்டு எனக்கு அடி வாங்கி கொடுக்கற. நான் வீட்டை விட்டே போயிடுறேன், அப்புறம் என்ன பார்க்கவே முடியாது.
உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா? அறிவு இருக்கா? பாவம் குழந்தை ஏதோ விளையாட்டா கோலி விளையாண்டா, அதுக்கா இப்படி அடிக்கிறது?
ஏண்டா கோல சொன்னது இல்லாம என் மேல குத்த வரையா சொல்ற நீ? சொல்லுவியா? இனிமே சொல்லுவியாடா? சொல்லுவியா நீ? சொல்லுவியான்னு கேக்குறேன், சொல்லுவியாடா? என்னங்க என்ன செய்றீங்க?
நம்ம பொண்ணு ஷூக்கு பாலிஷ் போட்டுக்கிட்டு நான் தானே போடணும்.
நீங்க ஏன் போடணும்? அவன்கிட்ட கொடுங்க.
பரவாயில்ல, நானே போடுறேன்.
ஏண்டி நிக்கிற? எடுத்து விட்டு போ.
இது கூடவா அது செய்யணும்?
வாய மூடுங்க. சீக்கிரம்.
உன்னை எவன்டா காப்பி கொண்டு வர சொன்னது? எங்கடா வாணி?
வாணியம்மாவுக்கு வீட்டுல நிறைய வேலைங்க.
நீ என்ன செய்யற? போடா.
ஏய், அந்த ஃப்ராக்கு ரொம்ப காஸ்ட்லி, ஜாக்கிரதையா அயர்ன் பண்ணு.
இந்த வீட்டுல அந்த பொண்ணு காலையில இருந்து ராத்திரி வரையிலும் மாடா உழைக்குது.
அண்ணன் பொண்ணு மேல என்ன அனுதாபம்? ஏன் மூணு வேளை மூக்கு பிடிக்க கொட்டிக்கிறாரே, வேலை செய்த என்னவா?
வேலை செய்யறதுல ஒரு அளவு வேணா. கீழே சுடு தண்ணி வச்சு தினசரி மாடி மேல கொண்டாந்து கொட்டுவீங்கிற. ஏன் பாத்ரூம்ல தான் ஹீட்டர் இருக்குல்ல, அதை ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டா என்ன?
பணத்துக்கு எங்க போறது? மாசம் மாசம் அந்த வக்கீல் வந்து நமக்கு பிச்சை காசு கொடுக்கணும். செத்து போனவங்க அண்ணன் அவ்வளவு லட்சணமா ஏற்பாடு பண்ணிட்டு போயிருக்கிறாரு. இருக்கிற ஆஸ்தி பூராவும் வாணி மேல எழுதி வச்சாச்சு. கேவலம் உங்களை ஒரு கார்டினா போட்டுக்க கூடாது. கூட பிறந்த தம்பின்னு பேரு, உங்க மேல அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை.
எப்படி நம்பிக்கை வரும்? உன் பேச்சை கேட்டு பாகத்தை பிரிச்சுக்கிட்டு வெளியில போயிட்டோம். வந்து சேர்ந்ததுங்க உங்க பட்டாளம் சின்ன தீத்தானுங்க. வேற வழி இல்லாம மறுபடியும் அண்ணன் காலில் விழுந்து இப்ப அவரு சோத்த தின்னுகிட்டு இருக்கிறோம். எப்படியோ நடந்தது நடந்து போச்சு. வாணிக்கு ஒரு அழகான மாப்பிளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு விட்டு கடைசி வரையிலும் அவங்க நிழல்ல இருந்துட்டு போவோமே.
ஓ, நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? என் தம்பி கோபால் இந்த வீட்டுல எதுக்காக வச்சிருக்கிறேன் தெரியுமா?
என்ன, நம்ம பொண்ணு ஷீலாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஐயோ ஐயோ, அதுதான் இல்ல. வாணி அவனுக்கு கட்டி வச்சு இந்த ஆஸ்தி பூராவும் நம்மளை விட்டு போகாம பத்திரமா பாதுகாக்கிறதா என் திட்டம். இது கடவுளே வந்தாலும் மாத்த முடியாது.
இந்த பாருமா, நல்ல காரியத்துக்கு பெரியவா நான் சொல்லப்படாதுன்னு சொல்லியிருக்கா. வர்ற பதினஞ்சாம் தேதி நல்ல மூர்த்த நாள், அன்னைக்கே வா கல்யாணத்தை முடிச்சுடு.
ஆகட்டும் சாமி.
என்ன ஆகுது சாமி, நாளை ஏன் கடத்திக்கிட்டே போற? ஐயர்வாள், பதினஞ்சாம் தேதிக்கு முன்னால ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்கா பாருங்க.
அம்பி, உன்னுடைய அவசரம் எனக்கு புரியுறது. பதினஞ்சாம் தேதிக்கு முன்னால நல்ல டேட் இல்லை, பதினஞ்சாம் தேதி தான் நல்ல மூர்த்த நாள்.
வாணி, ஏ வாணி, என்னம்மா? பாரு மம்மி, இந்த வாணியை எவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, ஏனே கேட்க மாட்டேங்கிறா. ஐயோ, பயப்படி எங்கேயாவது ஓடி போயிட்டா என்னமோ. சீக்கிரமா ஓடு ஓடு, போய் பாரு. சீக்கிரமா போ. ஓ my goodness, இன்னும் மாட்டு தூங்குற சோம்பேறி கழுத. ஏய் வாணி, ஏய் வாணி, வாணி.
அட,
ஏமா என்ன ஆச்சு? அந்த கழுதை ஏதாவது சொன்னாரா?
எட்டு
என் பொண்ண எட்டு வச்சாரா? எவ்வளவு திமிரு அவளுக்கு. எட்டி வச்ச கால வெட்டி எடுத்துறமா. வாடி சொல்றான், அவளை என்ன பண்ற பாரு. ஏண்டி திமிரு பிடிச்ச கழுதை, என் பொண்ண கொலைச்சியா? ஏந்திரி.
காலங்கத்தால ஏன் கொலிக்கிற நாய் மாதிரி?
கொலைக்கிறனா நான் நாயா? வீட்டை விட்டு ஓடி போற கழுதைக்கு வாய் பேசுனாரியா? எழுந்திருடி.
நீ
என்ன அம்மா?
ஐயோ ஐயோ ஐயோ, இங்க பாருங்க, கை, ஐயோ கை கை கை, ஐயோ வலிக்குது, உயிர் போட்டு போலக்கா.
என்ன
ஐயோ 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 ஐயோ, அந்த ராட்சசி என் கைய முறுக்கிட்டாங்க.
அது என்ன என்ன
ஏய் பீப்பா, இனிமே நான் தூங்கிட்டு இருக்கும் போது எழுப்புனேன் காலை உடைச்சு கையில கொடுத்துடுவேன். தெரிஞ்சுதா?
தெரிஞ்சுக்கிட்ட மகளே.
ம், சமையல் பண்றது யாரு?
வந்து வந்து
என்ன நானே சமைக்கிறேன், நானே சமைக்கிறேன். ம், காஃபி போடுறது யாரு?
இந்த மூணு நாளா அந்த வேலையை நான் தாம்மா செய்துகிட்டு இருக்கிறேன்.
நீங்க சமையல் கட்டுல இருந்தா இந்த பீப்பா என்ன பண்ணிட்டு இருக்கா? இனிமே நீதான் காஃபி போடணும், தெரிஞ்சுதா?
போடுறேன் போடுறேன்.
எங்க ஓடி போய் எனக்கு ஒரு கப் காஃபி கொண்டா, டபுள் ஸ்ட்ராங்.
சரிம்மா.
மாமி, எனக்கு ஸ்ட்ராங் காஃபி. வாய மூடு. ஏய், நீ வாய மூடு. இனி இந்த வீட்ல உன் சத்தமே கேட்க கூடாது. அவனுக்கும் கொண்டா போடு.
நான் ஏன் திணற சமயக்கட்டு இந்த பக்கம்.
ஏய், என்னையா? உன்னத்தான் வாங்க. இந்த வீட்டை சுத்தம் பண்றது யாரு?
வீடா? வீடு இதுக்கு முன்ன.
இனிமே இந்த வீட்டை நீதான் சுத்தம் பண்ணணும், தெரிஞ்சுதா?
சரி.
போ.
அடடடடட, ஏமா நாய் வாழ நிமித்த முடியாதுன்னு சொல்லுவாங்க, நீ ஒரே நிமிஷத்துல நிமித்தி விட்டியே.
ஒண்ணு இல்ல சித்தப்பா, அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகரம் இல்ல.
கரெக்ட். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல.
வாடா, என்ன குடிகாரங்கிறவன். வாடா சோமாரி, ஏன் சத்தம் போடுற?
ரங்க, சொர்க்கத்துக்கு போகலாமா? இருநூறு மில்லி போடலாம் வர்றியா?
உங்கள் டீக்கு வழி இல்ல, மில்லிக்கு எங்க போறது?
அந்த கவலை உனக்கு வேண்டாம். இன்னைக்கு ஐயாவுக்கு சரியான வேட்டை.
அட பாதி, எங்கேயா பிப்பாக்ட் அடிச்சியா? சத்தம் போட்டு பேசாத, எவனாவது உன் பாக்கெட்டை கட் பண்ண போறான்.
ஏன் என் பேக்கெட்டை கட் பண்றான் அவன் தானே கட் பண்ணிடுவான்.
பேசாம வீடு கட்டாம வாடா, வீடு கட்டாம வா.
ரங்கா, புறப்பட்டியா?
ஐயோ அர்ஜுனா அர்ஜுனா, சத்தியமா நான் குடிக்கிறதுக்காக போறேன். இந்த பையன் இருக்கானே, இவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி,
இல்ல இல்ல
இவனுக்கு ஏழு எட்டு புள்ள குட்டி.
இல்ல இல்ல
இந்த லட்சணத்துல இவன் குடிச்சான்னா குடும்பம் என்ன கதியாகும்? நேரா இவனை சாராய கடைக்காரங்கிட்ட கூட்டிட்டு போய் இனிமே ஒரு சொட்டு சாராயம் கூட இவனுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வரேன். குடிகார பயிர்களா எல்லாரும் குடிச்சிட்டு தரான். ஏடா உங்களுக்கு தான் குடிக்க தெரியுமா? வர்றேன்டா, வந்து பேசிக்கிறேன்.
ம், அவன் நல்லவன் தான். குடி ஞாபகம் வந்த உடனே பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டான். நாதி ஏது அவனுக்கு? அப்பாவா அம்மாவா அண்ணனா தம்பியா யாரு இருக்காங்க? அவனுக்கு இந்த உலகமே வெறுத்து போச்சு. நாதி ஏது அவனுக்கு? அப்பாவா அம்மாவா அண்ணனா தம்பியா யாரு?
தம்பி சொல்றது, நீ ஊர்ல இல்லாத சமயத்துல நாங்க பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. வாணி கையில அடி வாங்குறது மட்டும் இல்ல, சரியா சோறு கூட கிடைக்கிறது இல்ல.
எல்லாம் நீ கொடுத்த இடம். அவ வரட்டும், நான் பேசுறேன்.
தம்பி,
இவளுக்கு பயந்துட்டு நீ ஏன் எழுந்திருக்கிற? உட்காரு. இவளை நான் எப்பவோ செருப்பால் அடிச்சிருக்கணும். அவ்வளவு திமிரா? உன்னை என்ன செய்யறான் பாரு. என்னடி உன்னை உதைக்கிறதுக்கு ஆள் எல்லாம் உடம்பு திறவெடுத்து போச்சா? அக்கா வீசிலாக அடிச்சியாமே, ஏண்டி பேசாம நிக்கிற? இந்த வீட்டுல ஆம்பளை இல்ல நினைச்சியா? இது உனக்கு ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நாள் நான் இங்க இல்ல, எல்லாம் மறந்து போச்சு இல்ல? இந்த வீட்டுல நான் வச்சதுதான் சட்டம், புரியுதா? இன்னையிலிருந்து பழையபடி நீதான் எல்லா வேலையும் செய்யணும். அண்டர்ஸ்டாண்ட்?
நரிக்கு இடம் கொடுத்தா கிடைக்கு எட்டாரு கேக்குமா? முட்டாள்.
பாட்டி, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க பாட்டி.
உன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இப்ப பாட்டி காலை பிடிக்கிறியா? இதே பாட்டிய நீ அப்ப எவ்வளவு அலட்சியப்படுத்தின. அறிவு கெட்டவனே உன்னை.
வாணி இல்ல நான் சொல்றதை கேட்கறியா இல்லையா?
பாட்டி,
போறோம்.
எங்கடா தம்பி?
ஒண்ணு இல்லக்கா, ஒண்ணு இல்ல.
திரும்ப எங்க திரும்பேண்டா,
ஐயோ டா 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 டா.
திரும்ப. அடி பாவி, மாட்டு அடிக்கிற மாதிரி போட்டு அடிச்சிருக்காளே, உன் கை வழங்காம போக.
எங்கக்கா போயிடுவாவோ? நான் தான் சும்மா விடுவேன் அவளை.
மாமா வைராக்கியம் வச்சா முடிச்சிருவாரு.
இங்க கொண்டாடி, அது கூட. ஐயோ இருடா, கொஞ்சம் இரு.
என்ன கொல்லாத நீ. ஐயோ ஐயோ
ஐயோ, நீ குடி, நான் குடிச்சுக்கிறேன், நீ குடு குடு.
ஐயோ.
கொஞ்சம் இரு.